Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸான ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். T N P S C group four and two important questions தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்ஸில் வந்து தாராளமாக seventy five out of seventy five எடுக்கலாம். நம்ம சேனல் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் வந்து நான் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ நீங்கள் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு twenty three questions important question இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான். ஸோ இதை வந்து மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் நான் எவ்வளோ கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டன்ட் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதே போல் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நான் நிறைய அப்டேட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தென்னிந்தியாவின் தென் இந்தியாவின் ஏதென்ஸ் என அழைக்கப்படுவது? தென் இந்தியாவின் ஏதென்ஸ் என அழைக்கப்படுவது? விடை வந்து மதுரை. தகரத்தின் தூது எது? தகரத்தின் தூது எது? கேசிடரைட் கேசிடரைட்ஸ். தகரத்தின் தூது எது? கேசிடரைட். நெக்ஸ்ட் தேர்டு கொஸ்டின், இந்திய மாநிலங்கள் எதன் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளன? இந்திய மாநிலங்கள் எதன் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளன? விடை மொழி. விடை மொழி. தாவரங்களுக்கு உணர்வு உண்டு என்பதை கண்டுபிடித்தவர் யார்? தாவரங்களுக்கு உணர்வு உண்டு என்பதை கண்டுபிடித்தவர் யார்? J C Bose. J C Bose. இந்தியாவின் பிஸ்மார்க் என அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவின் பிஸ்மார்க் என அழைக்கப்படுபவர் யார்? Vallabhbhai Patel. Vallabhbhai Patel. Sixth one, hockey விளையாட்டில் உள்ள வீரர்களின் எண்ணிக்கை. ஹாக்கி விளையாட்டில் உள்ள வீரர்களின் எண்ணிக்கை. விடை பதினொன்று. விடை பதினொன்று. உலக எய்ட்ஸ் தினம். உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் நாலு. உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் நாலு. நெக்ஸ்ட் எய்த் ஒன், வெற்றி தடத்தின் வழியே பரவாதது எது? வெற்றி தள வெற்றி தடத்தின் வழியே பரவாதது எது? ஒளி. விடை வந்து ஒளி. நெக்ஸ்ட் ஒன், தாவர இலையின் பச்சை தன்மைக்கு காரணமான கனிமம். தாவர இலையின் பச்சை தன்மைக்கு காரணமான கனிமம் magnesium. Magnesium. Next tenth one, ஒரு தலைமுறை என்பது எத்தனை வருடம்? ஒரு தலைமுறை என்பது எத்தனை வருடம்? விடை முப்பத்தி மூன்று வருடம். முப்பத்தி மூன்று வருடம். பதவி காலத்தில் இருந்த முதல் குடியரசுத் தலைவர் யார்? பதவி காலத்தில் இருந்த முதல் க குடியரசுத் தலைவர் யார்? ஜாகிர் ஹுசைன். ஜாகிர் ஹுசைன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின், பொது அறிவு அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் இந்த லெவன் கொஸ்டின்ஸும். அடுத்த கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் வாங்க. பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க. மயிலுக்கு போர்வை போத்திய வள்ளல் யார்? மயிலுக்கு போர்வை போத்திய வள்ளல் யார்? பேகன். விடை வந்து பேகன். மது அருந்துவதால் உடலில் பாதிக்கப்படும் முதல் உறுப்பு எது? மது அருந்துவதால் உடலில் பாதிக்கப்படும் முதல் உறுப்பு எது? விடை கல்லீரல். விடை கல்லீரல். மது அருந்துவதால் உடலில் பாதிக்கப்படும் முதல் உறுப்பு எது? விடை வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பதினாலாவது கொஸ்டின், இடியோசை நாடு என அழைக்கப்படுவது. இடியோசை நாடு என அழைக்கப்படுவது. விடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூட்டன். விடை வந்து பூட்டன். நெக்ஸ்ட்டு பதினைந்தாவது கேள்வி, செஸ் விளையாட்டு தோன்றிய நாடு. செஸ் விளையாட்டு தோன்றிய நாடு. விடை இந்தியா. விடை இந்தியா. நெக்ஸ்ட் பதினாறாவது கேள்வி, காலத்தின் எஸ்ஐ அலகு. காலத்தின் எஸ்ஐ அலகு. விடை வினாடி. காலத்தின் எஸ்ஐ அலகு. விடை வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வினாடி. நெக்ஸ்ட் பதினேழாவது கொஸ்டின், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறியவர் யார்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறியவர் யார்? விடை திருமூலர். விடை திருமூலர். நெக்ஸ்ட் பதினெட்டாவது கொஸ்டின், பாம்புக்கு எத்தனை நுரையீரல்கள் உள்ளன? பாம்புக்கு எத்தனை நுரையீரல்கள் உள்ளன? விடை ஒன்று. விடை ஒன்று.
இந்திய விண்வெளி மையம் ஐஎஸ்ஆர்ஓ தலைமையகம் அமைந்துள்ள இடம். இந்திய விண்வெளி மையம் ஐஎஸ்ஆர்ஓ தலைமையகம் அமைந்துள்ள இடம் பெங்களூர். விடை பெங்களூர். நெக்ஸ்ட் இருபதாவது கேள்வி, மனிதன் இறந்து போனதும் முதலில் செயலிழக்கும் உறுப்பு எது? மனிதன் இறந்து போனதும் முதலில் செயலிழக்கும் உறுப்பு எது? விடை இதயம். விடை இதயம். அன்பு அம்பு குறிக்கும் ஓரெழுத்து ஓர் மொழி. அம்பு குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி ஏ. ஏ விடை வந்து பாருங்க ஏ. வேதியியலின் தந்தை யார்? இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், வேதியியலின் தந்தை யார்? விடை ராபர்ட் பாயில். விடை ராபர்ட் பாயில். நெக்ஸ்ட் இருபத்தி மூணாவது கேள்வி, கடைசி கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், குப்த வ வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை ஸ்ரீகுப்தர். விடை ஸ்ரீகுப்தர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன இந்த இருபத்தி மூணு கொஸ்டினுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்க அடி அப்படின்னா அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டினும் ப்ளஸ் இதில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் மட்டும்தான் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாப் இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய விஷயங்கள் நான் வந்து அப் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸ் பாருங்கள் friends. Okay friends, thank you, thanks for வாட்சிங்.